அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசி மண்டலத்துல 11வதாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய கும்பம் ராசிங்க. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியதாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்கு நட்பு ராசிகள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேசம் ராசிகள் எல்லாம் நட்பு ராசியா இருக்காங்கங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலித்தனத்தோட இருப்பாங்க. தங்களின் இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்குதுங்க. நேர்மையானவங்க, மனப்பக்குவம் கொண்டவங்க, நியாயத்தை வெளிப்படையா பயமின்றி பேசுவாங்க, அமைதியான தோற்றம் கொண்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, கொடுத்த வாக்க நிறைவேற்றும் குணம் கொண்டவங்க, உண்மை பேசுவதையே அதிகம் விரும்புவாங்க. தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமா எடை போடுவதில் இவங்க புத்திசாலிங்க. கும்பம் ராசியில பிறந்தவங்களுக்கு சமுதாயத்துல நல்ல மதிப்பும் புகழும் பெற்று ஜொலிப்பாங்க. ஆனா குடும்ப வாழ்க்கையில நிம்மதியற்ற நிலைதாங்க காணப்படுது. ஏனெனில் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வரும் வாழ்க்கை துணையால செல்வ செழிப்பு ஏற்பட்டாலும் இருவருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. பணம் இருந்து கொண்டே இருக்குங்க. ஆனா இவர்களிடம் சேமிக்கும் பழக்கம் கொஞ்சம் குறைவாதாங்க இருக்குது. குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டிருப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. இவங்க படித்த படிப்புக்கும் பார்க்கின்ற தொழிலுக்கும் சம்பந்தமில்லாத வேலையத்தான் பார்ப்பாங்க. சொந்த தொழில் புரிவதையே அதிகம் விரும்புவாங்க. சொந்த தொழில் செய்து மிகப்பெரிய செல்வந்தராக உயர்வாங்க. எந்த வேலையையும் மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க. ஒருவரை மனதுக்கு பிடித்து விட்டா அவர்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க, பிடிக்காவிட்டாலும் ஒதுக்கி விடுவாங்க. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டபடிதாங்க செஞ்சு முடிப்பாங்க. அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவாங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதைத்தான் அதிகம் விரும்புவாங்க. அதற்கேற்றவாறு தன்னுடைய சொந்த முயற்சியால ஆடம்பர வாழ்க்கை வாழ தேவையான அனைத்து வசதிகளையும் தனக்கு தேவையானதை தானே பண்ணிக்குவாங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க. கும்பம் ராசிக்காரங்க தங்கள் கஷ்டங்களை மறைத்து மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. பல திறமைகள் இருந்தும் சரியான தூண்டுதல் இல்லாம அவற்றை வெளிப்படுத்த முடியாம தயங்கிட்டு இருக்காங்க. இவர்கள் தனிமையை அதிக அளவுல விரும்புவாங்க. தங்கள் பிரச்சனைகளை தாங்களே தீர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தன் கையே தனக்குதவி அப்படிங்கிறத மனசுக்குள்ள எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா யோசிச்சு செய்வதால தாங்க இவங்களுக்கு கொஞ்சம் வெற்றிக்கு தாமதமாகுது. இந்த விஷயத்த செய்யலாமா, செய்யக்கூடாதா, இதுல நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு யோசிச்சு இவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருதுங்க. இல்லைன்னா இவங்க எப்பவோ வெற்றி அடைஞ்சிட்டு போயிடுவாங்க. தான் வெற்றியை மட்டும் இவங்க குறிக்கோளா என்றது கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது நம்ம வெற்றியின் மூலமாக அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய அன்பான கும்பம் ராசிக்காரங்க. ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால சுப யோகமும் ஏற்படுதுங்க, ராஜயோகமும் ஏற்படுதுங்க. மிதுனம் ராசியில புதன் வீட்டுல 50 ஆண்டுக்கு பிறகு 2 கிரகங்கள் ஒன்று சேர்வதால திருகிரக யோகம் உருவாகுதுங்க. இதனால பணமும் வெற்றியும் குவிய போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் மாறும்போது சக்தி வாய்ந்த யோகங்கள் உருவாகுதுங்க. புதன், சூரியன், குரு ஆகிய கிரகங்கள் ஒன்றிணைவதால இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு பெருக போகுதுங்க. இந்த திரிகிரக யோகத்தால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திரிகிரக யோகத்தால் நல்ல லாபம் கிடைக்கும். தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்படும். வருமான ஆதாரங்கள் பெருகும். குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கலாம் என்ற உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். நீண்ட காலமாக சிக்கிய பணமெல்லாம் உங்க கைக்கு வந்து சேரும். வருமானத்துல உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பங்கு சந்தை, லாட்ரி மூலம் உங்களுக்கு பல மடங்கு லாபங்கள் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நிறைவேற போகுதுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. பொது நல காரியங்களுக்காக நீங்க செலவு செய்ய போறீங்க. திட்டமிட்ட வேலைகளை தள்ளி போடாம செய்து முடிக்க போறீங்க. எண்ணங்கள் நேர்மையா இருக்க போகுதுங்க. வாழ்க்கையோட தரம் உயர போகுதுங்க. புதிய பொறுப்புகளை ஏற்று அலுவலகத்துல நல்ல வாய்ப்புகளை உருவாக்க போறீங்க. மனதில் இருந்த வருத்தங்கள், குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. சமுதாயத்துல மதிப்பு உயரப்போகுதுங்க. கோர்ட் வழக்குகள் சாதகமா முடிய போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. பயணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி தரப்போகுதுங்க. பொருளாதாரத்துல வளர்ச்சியும் சேமிப்பும் அதிகரிக்க போகுதுங்க. அரசாங்க உதவிகள் கிடைக்க போகுதுங்க. ஆசைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகுங்க. அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். கூட வேலை செய்பவர்கள் உங்களுடன் நட்பாக பழகுவாங்க. முக்கிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வியாபாரத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். எதையும் இருமுறை யோசிச்சு தான் நீங்க முடிவு பண்ணணும். இந்த விஷயத்தை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி தான் நீங்க ஒரு முடிவை எடுக்கணும். ஒருத்தவங்கிட்ட ஒரு சொல்ல சொல்லணும், ஒரு செயலை செய்யணும். இப்படி இருந்தா மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கும்பம் ராசிக்காரர்களே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை மனதில் வைத்து அதன்படி வாழக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. எண்ணத்தை தெளிவா வையுங்க. உங்க எண்ணம் போலவே உங்கள் வாழ்க்கையும் சூப்பரா இருக்க போகுதுங்க. நம்ம இந்த வீடியோல குறிப்பிட்ட பதிவுகள் அனைத்துமே பொதுவான பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு பார்த்தாதான் இன்னும் துல்லியமா நம்ம சொல்ல முடியும் உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத. ஆன்மீகத்தை நம்பி உண்மையா உழைச்சவங்களுக்கு என்னைக்குமே உயர்வு குறைஞ்சதில்ல, குறையும் குறையாதுங்க. சோதனைகள் எல்லாமே நம்ம சாதனையாளர் ஆகத்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கும்பம் ராசி அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நீங்க உயர்வை சந்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியும் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில ஜூன் மாதம் முடிவுக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பாத்திரலாங்க. இதுவரை உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்க போகுதுங்க. சொல்ல போனா நீங்க 2 ஆண்டுகளாக நிம்மதியா தூங்கியிருக்க மாட்டீங்க. பல பிரச்சனைகளை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தூங்க முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. மனசுல ஒரு நிம்மதியே இருந்திருக்காது. ஆனா இனி ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்க மனசுல இருந்த கஷ்டமெல்லாம் நீங்கி மனநிலை சீராக போகுதுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில இனி இன்பம் மட்டும்தாங்க, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி பொருளாதாரத்துல நீங்க முன்னேற்றத்தோட வாழ போறீங்க. உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நீங்க சின்னதா ஒரு பொட்டிக்கடை வச்சிருந்தீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயம் கிடைத்தே தீரும். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்க தொழில கிடைச்சிருங்க. உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. 4 பேருக்கு கடன் கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரம் முன்னேற்றத்தில் காணப்பட போறீங்க. நீங்க 4 பேருக்கு உதவி செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. சொத்து பிரச்சனைகள்ல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு சாதகமாக தீர்வு கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு வரவேண்டியதாக இருந்தால் நிச்சயம் அந்த சொத்துக்கள் அனைத்தும் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அந்த சொத்துல யாரும் உரிமை கொண்டாட முடியாதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை மேற்கொள்ள போறீங்க. உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் மட்டும்தான், தீமை கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. திருமணம் ஆகலைங்க, 30 வயசுக்கு மேலாயிருச்சு, எனக்கெல்லாம் திருமணம் நடக்குமான்னு கூட தெரியல, என் வாழ்க்கை கேள்விக்குறியா போயிரும் போலையே அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு கும்பம் ராசிக்கார ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள நிச்சயமா திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. அடமானத்துல இருந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு உங்க கையில கொண்டு வர போறீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை எல்லாமே நீங்க நிறைவேற்றிக்க போறீங்க. குழந்தை இல்லைங்க, ரொம்ப நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி, 2-3 வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு கூட தெரியல, போற இடத்துல எல்லாம் விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு எங்க ரொம்பலையும் கஷ்டப்படுத்துறாங்க, எங்க கஷ்டம் எப்பதான் நீங்கும், எங்களுக்கு எப்பதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற கும்பம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு நான் சொல்ற பலன் ஒன்னே ஒண்ணுதான். இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைத்தே தீரும். உங்க வாழ்க்கையில இனி நிம்மதி மட்டும்தான், மனசுல குழப்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழுங்க. எந்த ஆதாயம் இல்லாம சேர்ந்து காணப்பட்ட நிலை மாறி விஐபிகளின் அறிமுகத்தால உங்களுடைய குடும்பத்துல ஆதாயம் ஏற்பட போகுது. பொறுப்புகள் எல்லாம் தேடி வரப்போகுது. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு விருதுகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய கலைத்திறமையின் மூலமாக உங்களுக்கு பாராட்டு புகழெல்லாம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள் நீங்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்றது உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை மேற்கொள்ள போறீங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வராம இருக்க போறீங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே வெற்றியடைய போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக சதயம். உங்களுடைய பேச்சில் இனிமை காணப்பட போகுதுங்க. உங்களுடைய பேச்சுக்களால் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பராக போறாங்க. உங்களது பொருட்களை கவனமாக நீங்க பார்த்து கொள்ளணுங்க. உங்களின் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. உங்க குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுது. ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு விரும்பிய அனைத்தும் கிடைக்க போகுதுங்க. அது ஒரு உறவாக இருந்தாலும் சரி, சொத்துக்களாக இருந்தாலும் சரி. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. தொழிலில் உங்களுக்கு இரட்டிப்பா லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்கும். ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறிடும். சொல்லப்போனா நீண்ட நாட்களாக இருந்த உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை நீங்க நினைச்சு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்கள் மீது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் பாசத்தை அள்ளி வழங்க போறாங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. புதன், சூரியன், குரு ஆகிய 3 கிரகங்களையும் நீங்க வழிபாடு செய்யணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, அனுதினமும் சூரிய பகவான நமஸ்காரம் செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தால் ஆன பூக்களை வைத்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை நெய்வேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு பிரகாசம் வழங்குங்க. பிரகாசமா இருக்கும் உங்க வாழ்க்கை. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.